அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். புதிய கட்சியை அறிவித்தார் OPS. அதிமுகவின் தொண்டர்களின் மீட்புக் கழகம். OPS அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டதிலிருந்து அதிமுகவின் தொண்டர்களின் உரிமை மீட்புக் குழுவை நடத்தி வந்தார். இவரோடு வைத்திலிங்கம், மனோஜ் பாண்டியன், வெல்லமண்டி நடராஜன், கூப்பா கிருஷ்ணன், பெங்களூர் புகழேந்தி, ஜேசிடி பிரபாகர் போன்றோர்கள் இடம்பெற்றிருந்தார்கள். இதில் கூப்பா கிருஷ்ணன், பெங்களூர் புகழேந்தி, ஜேசிடி பிரபாகர் போன்றோர்கள் வெளியேறி அதிமுகவின் ஒருங்கிணைப்பு குழுவை நடத்தி வருகிறார்கள் கே சி பழனிசாமியோடு. மனோஜ் பாண்டியன் அவர்கள் திமுகவில் இணைந்து விட்டார். வைத்திலிங்கம் மட்டுமே ஓபிஎஸோடு இருந்து வருகிறார். இவர் திமுகவோடும் அதிமுகவோடும் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகிறார். மிக விரைவில் அதிமுகவிலோ திமுகவிலோ இணைந்து விடுவார் என்று கூறப்பட்டு வரக்கூடிய அதே நிலையில் OPS தற்பொழுது தனது புதிய கட்சியின் பெயரை அறிவித்துள்ளார். அக்கட்சியின் பெயர் அதிமுகவின் தொண்டர்களின் உரிமை கழகம் என பெயரிடப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலுக்காக சின்னத்தை பெறுவதற்கு ஏதுவாக தற்பொழுதே தனது கட்சியின் பெயரை அறிவித்துள்ளார். மேலும் ஓபிஎஸ்ஸின் தளபதியான வைத்திலிங்கம் அவர்கள் கூறும்பொழுது, அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும் என்பதுதான் எங்களது முதல் இலக்காக இருந்து வந்தது. அதற்காகத்தான் கடந்த பல ஆண்டுகளாக காத்திருந்தோம். அதற்கான முயற்சிகளையும் மேற்கொண்டு வந்தோம். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அதற்கு இம்மி அளவும் அசைந்து கொடுக்கவில்லை. பொறுத்தது போதும் என்பதனால்தான் நாங்கள் தற்பொழுது கட்சியின் பெயரை அறிவித்துள்ளோம். இனிமேலும் பொறுமை காப்பதனால் எந்தவிதமான நன்மையும் ஏற்பட போவதில்லை. மேலும் அதிமுக அழிந்துவிடக்கூடாது. எம்ஜிஆர், ஜெயலலிதா போன்றவர்களால் உருவாக்கப்பட்ட கழகம் அவர்களுக்கு பின்னால் நூறு ஆண்டுகள் நிலை பெற்று இருக்கும் என்று கூறிய அவர்களின் வாக்கு பொய்யாகிவிடக்கூடாது என்பதனால்தான் நாங்கள் இத்தனை காலமாக அமைதி காத்தோம். நாங்கள் கட்சியில் எந்த விதமான பதவியையும் கேட்கவில்லை. அதிமுக என்ற இயக்கம் மக்களுக்காக சேவை செய்ய வேண்டும். அதற்காக மக்களுக்காக உழைக்க, கட்சியின் நலனுக்காக உழைக்கத்தான் நாங்கள் இத்தனை காலமாக ஒருங்கிணைக்க வேண்டும் என போராடி வந்தோம். அது நடைபெறவில்லை என்பதனால்தான் நாங்கள் புதிய கட்சியை அறிவித்துள்ளோம். இந்த புதிய கட்சி என்பது எடப்பாடி பழனிசாமிக்கு மாற்றாக அறிவிக்கப்பட்ட கட்சி. NDA கூட்டணியில் இடம்பெற வேண்டும் என அவர்கள் கூறி வருகிறார்கள். அதிமுக ஒருங்கிணைக்கப்படவில்லை என்றால் இந்த புதிய கட்சியில்தான் அதிமுகவின் உண்மை தொண்டர்கள், எடப்பாடி பழனிசாமியின் எதிராளிகள் என அனைவரும் இணைவார்கள். மிக விரைவில் அதிமுகவையும் நாங்கள் கைப்பற்றுவோம் என்பது இந்த கட்சியினுடைய நடவடிக்கைகளின் மூலமாக உங்களுக்கு தெரிய வரும் என வைத்திலிங்கம் அவர்கள் குறிப்பிட்டிருந்தார். மேலும் OPS அவர்கள் கூறும்பொழுது, வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் நாங்கள் தனிச்சின்னத்தை பெற வேண்டும். தனிச்சின்னத்தில் போட்டியிடுவதற்காக தற்பொழுதே கட்சியின் பெயரை அறிவிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுவிட்டது. மேலும் கட்சியினுடைய பெயர் பதிவு செய்யப்பட்டு விட்டது. மிக விரைவில் அதற்கான துவக்க விழா நடைபெறும். மேலும் எங்களுக்கான தனி சின்னத்தை நாங்கள் கேட்டு பெறுவோம். நாங்கள் எந்த கூட்டணியில் இருக்கிறோம் என்பதை தற்பொழுது அறிவிக்கவில்லை என குறிப்பிட்டிருந்தார். அதே சமயத்தில் பாஜகவின் முக்கிய தலைவர்கள் அனைவருமே OPS, ttv தினகரன் போன்றவர்கள் N D A கூட்டணியில் தான் இடம்பெறுவார்கள். மேலும் O P S, T T V தினகரன் போன்றவர்களுக்கு தலா பத்து பத்து தொகுதிகள் வழங்கப்படும். T T V தினகரன் சசிகலாவோடு அமித்ஷா தொலைபேசியில் பேசிவிட்டார். மேலும் ஓபிஎஸோடும் தொலைபேசியில் பேசி அவர்களை இணங்க வைத்து விட்டார் என்று கூறப்பட்டு வருகிறது. ஆனால் O P S இது குறித்து வாய் திறக்கவில்லை. இதேபோன்று அதிமுகவினுடைய ஒருங்கிணைப்பு குழுவை நடத்தி வரக்கூடிய கே சி பழனிசாமி தலைமையிலான குழுவில் பெங்களூர் புகழேந்தி, கூப்பா கிருஷ்ணன், ஜே சி டி பிரபாகர் போன்றவர்கள் இடம்பெற்றுள்ளார்கள். அவர்களும் அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும். பிளவுபட்ட அதிமுகவால் திமுகவை வீழ்த்த முடியாது. எடப்பாடி பழனிசாமி தலைமை பொறுப்புக்கு வந்த பின்பு தொடர்ச்சியாக பத்து தேர்தல்களில் தோல்வி அடைந்து விட்டார். எடப்பாடி பழனிசாமி ஒரு வசீகரமான தலைவராக மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. மேலும் அதிமுக தொண்டர்களும் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. அதிமுக தொண்டர்கள் அவரை ஏற்றுக்கொள்ளாததால் தான் நாற்பத்தேழு சதவீத வாக்கு வங்கி அதிமுகவுக்கு இருந்தது. தற்பொழுது இருபத்தி ஒன்றரை சதவீத வாக்கு வங்கியாக குறைந்துள்ளது. வரும் தேர்தலில் அதைவிட குறைவாக மாறும். மேலும் தற்பொழுது எதிர்க்கட்சி வரிசைக்கு கூட தமிழக வெற்றிக் கழகம்தான் வரும் என்று கூறி வருகிறார்கள். இந்த நிலைக்கு காரணமே எடப்பாடி பழனிசாமி தான். அதிமுகவின் முக்கிய தலைவர்கள் தொடர்ச்சியாக பலர் திமுகவில் இணைந்து வருகிறார்கள். ஒரு சிலர் தனி அணியாக செயல்பட்டு வருகிறார்கள். அதிமுக வாக்கு வங்கி பிளவுபட்டு கிடக்கிறது. இது திமுகவிற்கு ஏதுவாக மாறி திமுக தொடர்ச்சியாக வரும் தேர்தல்களில் வெற்றியை குவித்து வருகிறார்கள். வரும் தேர்தலிலும் திமுக தான் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும். இதை நான் கூறவில்லை, பல்வேறு நிறுவனங்களின் கருத்து கணிப்பு கூறுவதாக அவர் தெரிவித்திருந்தார். நன்றி.